ஹாய் காய்ஸ், வணக்கம். இது உங்கள் TRADING WITH RAJ. நிறைய பேருக்கு விஷயங்கள் புரிய மாட்டேங்குது, ஓகேங்களா? இன்றைக்கி பாருங்கள், நான் டெய்லியுமே க்ரீன் தான் சொல்கிறேன், இன்றைக்கும் க்ரீன் தான், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ட்ரியில் எங்களுக்கு புட் சைடில் ஸ்டாப் லாஸ் ஹிட். புட் சைடில் என்டி எயிட்டி ஒன் ருபீஸில் நான் லிமிட் ஆர்டர் பேஸ் பண்ணியிருந்தேன், டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் உடைய புட் ஆப்ஷன், ரைட்டுங்களா? எனக்கு ஆர்டர் எக்ஸிக்யூஷன் ஆகிட்டு கீழே வந்துருச்சு. உடனே நானே ஸ்கொயராக பண்ணிட்டேன். அங்கேருந்து ட்ராப் ஆயிருக்குன்ட்டு ஸ்கொயராக பண்ணியாச்சு, ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடுச்சு. ரெண்டாவது, நான் ஒன் ஜீரோ ஃபோர் ருபீஸில் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு கால் சைடுக்கான என்ட்ரி லெவல் ஒன் எயிட்டின் வரையும் டார்கெட், ஃபர்ஸ்ட் டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு. Second target one hundred and twenty நைனை டச் பண்ணணும், ஓகேங்களா? மார்க்கெட் ஃபர்ஸ்ட் டார்கெட் ஹிட் பண்ணிடுச்சு. மார்க்கெட் இங்கிருந்து ஒரு ஷார்ப் மூவ்மெண்ட்டும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ பாருங்க, one hundred and twenty two, one hundred twenty four, one hundred twenty five பாருங்க. பர்ஃபெக்ட் டார்கெட் ஹிட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா நான் லெவல்ஸ் குறிச்சிருக்கேன், அந்த லெவல் வரையும் மார்க்கெட் ரியாக்ட் ஆகிறதுக்கான ஹைலி சான்சஸ் இருக்குது, ஓகேங்களா? ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவும் நீங்கள் ஸ்டாப் லாஸ் வந்து எடுக்கும் பொழுது ஸ்டாப் லாஸ் ஆயிடுச்சேன்னு நீங்கள் உட்காந்துட்டீங்கன்னா முடிஞ்சுக்காதான். அந்த விஷயத்தை நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக கன்வெர்ட் பண்ணவே முடியாது. பர்ஃபெக்டாக ஒரு கேபிட்டலை நீங்கள் ஃபண்ட் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா, உங்களுடைய ஃபண்டை நீங்கள் மேனேஜ் பண்ணுறீங்க அப்படின்னா பாருங்கள், டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு சார், டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு. Perfect level second target hit ஆயிடுச்சு, ஓகேங்களா? நீங்கள் ஒன் லேக் கேபிட்டல் வச்சிருக்கீங்களா? எக்ஸாம்பிள் நாங்கள் நான் சொல்கிறேன், ஒரு ஒன் லேக் கேபிட்டல் வச்சிருக்கீங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் உங்களுடைய பேக்கப், ஃபிஃப்டி தௌசண்ட் உங்களுடைய பேக்கப். ஃபிஃப்டி தா ஃபிஃப்டி தௌசண்டில் நான் சொல்லக்கூடிய லெவல்ஸ், ஓகேங்களா? இப்போ எயிட்டி ஒன் லெவல்ஸில் நான் என்ன செய்வேன் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நான் என்ன லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணுவேன். Twenty five thousand one lakh capital எவ்வளோ பண்ணியிருக்கேன், டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு நான் லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணுவேன். அதே மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கால் சைடுக்கான என்னுடைய இடையில நான் ஃபேஸ் பண்ணுவேன். புட் சைடில் எனக்கு என்ட்ரி ஆகிட்டு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆனாலையும் கால் சைடில் எனக்கு டார்கெட் கிடைக்கும். கிடைச்சிச்சா? கிடைச்சா சார்? இந்த இடத்துல நம்ம எவ்வளோ ஸ்டாப் லாஸ் எடுத்திருக்கோம்? புட் சைடில் எயிட்டி ஒன் லெவல்லேருந்து பார்க்கும் பொழுது ஒரு டென் பாயிண்ட்ஸ் டென் பாயிண்ட்ஸ் நம்ம ஸ்டாப் லாஸ் பண்ணியிருக்கோம். பர்ஃபெக்ட் லெவலில் என்னோட டார்கெட் ஆயிருக்கா? இப்போ சொல்லுங்க சார். உங்கள் லைவ்ல தான் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். டைம் பார்க்கும்போது கீழே கர்சரை பாருங்க, nine o'clock ten o'clock nine minutes, பத்து மணி மூணு நிமிடம் மூணு நிமிஷம் டைம் ஃப்ரேமில், பத்து மணி ஒன்பது நிமிடம் மூணு நிமிஷம் டைம் ஃப்ரேமில் பண்ணியிருக்கேன். பர்ஃபெக்டாக என்னுடைய ரெண்டு டார்கெட்டும் ஹிட்டு. ஒன் ஜீரோ ஃபோர் ருபீஸில் என்னோட லிமிட் ஆர்டர் ஃபேஸ் பண்ணியிருந்தேன். ஒன் எயிட்டீனில் first target, second target one one three zero, நூற்றி முப்பது ரூபா. இது முடிஞ்சாச்சு. இன்னைக்கோட டே ஹையை பிரேக் பண்ண பார்க்குது, ப்ரீமியம்லையும் பிரேக் பண்ண பார்க்குது, இண்டெக்ஸ்லையும் பிரேக் பண்ணியாச்சு. இண்டெக்ஸில் பிரேக் பண்ணியாச்சு, இன்னும் ப்ரீமியம்ல இப்போ தான் பிரேக் பண்ணிடுது. பாருங்க எவ்வளோ பேருக்கு one thirty six, one thirty eight, இது ஒன் ஃபார்ட்டி ஒன் லெவல் வரையும் நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. இது நெக்ஸ்ட் டார்கெட் போகக்கூடிய இடம் பார்க்கும்போது ஒன் ஃபார்ட்டி லெவல் வரையும் சான்சஸ் இருக்கு, ஹைலி சான்சஸ் இதை டச் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், ஓகேங்களா? ஒன் ஃபார்ட்டி லெவலில் ஈஸியாக ஓகே டச் பண்ணியாச்சு, அதுவும் டார்கெட் ஹிட் ஆயிடுச்சு பாருங்க. ஒன் ஃபார்ட்டி லெவல் உங்களுக்கு நான் லைவ்ல தான் நான் ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்கேல்பிங் என்றால் இதுதான், இதுதான் விஷயங்கள் நடக்கும். எந்த மாதிரி கேண்டல்ஸ் எல்லாம் சார் நூற்றி நாலு ரூபாயிலேருந்து இப்போ போயிட்டு இருக்கிற ப்ரீமியம் பொறுத்தவரையும் சார் ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட்ஸ்.
நாற்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் நம்ம ஸ்கேல் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி நிஃப்டியோட எக்ஸ்பைரி. ஓகேங்களா? என்ன அல்டிமேட்டான ஒரு ஸ்கேல்பிங் சார். இந்த இடத்துல ஒரே ஒரு பத்து பாயிண்ட்ஸை நம்ம ஸ்டா நம்ம ஸ்டாப் லாஸ் கொடுத்தோம் புட் சைடில். ஆனால் நம்ம டார்கெட் எடுத்தது நாற்பத்தி மூணு பாயிண்ட்ஸ். இதில் பத்து பாயிண்ட்ஸ் நீங்கள் மைனஸ் பண்ணதுனால நம்ம முப்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். எப்படி லாஸஸாக இருக்க முடியும்? உள்ளே வந்து லைவ்ல லாஸஸ் லாஸஸ்ன்னு சொல்கிறவங்க எல்லாமே யூடியூபர்ஸ். உங்களை உள்ளக்கூடிய லைவ்ல இருக்கக்கூடிய குழப்பறதுக்காக, அவங்களோட கடை ஓடலை எதனா ஒரு விஷயத்துக்காக சொல்கிறதுக்காக உள்ளே வராங்க. அவங்கள பிலீவ் பண்ணாங்க. நான் லைவ்ல நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ணுறேன் பாருங்கள். நீங்கள் உங்கள் சார்ட்லேயும் போய் செக் பண்ணுங்கள். தன் யூஸ் பண்ணுங்கள். தன்னோட டை டைம் ஃப்ரேம் பொறுத்தவரை த்ரீ மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுக்கோங்க. Ten o'clock nine minutes உங்களுடைய டார்கெட் ஹிட் பண்ணியிருக்கா இல்லையான்னு மட்டும் எனக்கு சொல்லுங்கள். ஒன் ஜீரோ ஃபோர் என்னுடைய என்ட்ரி லெவல் பார்க்கும்போது கேண்டல் பொறுத்தவரையும் ஒன்பது மணி ஐம்பத்தி நாலு நிமிஷனுடைய கேண்டல் என்னுடைய என்ட்ரி லெவல். என்னோட ஸ்டாப் லாஸ் பொறுத்தவரையும் நைன்டி ஃபோர் லெவலில் என்னோட ஸ்டாப் லாஸ். அங்கேருந்து டைரெக்டாக எங்கே போயிருக்கு? கரெக்டாக ஹையஸ்ட்டாக வச்சிருக்குது ஒன் ஃபார்ட்டி செவன் ருபீஸ் போயிருக்கு. One forty seven point twenty five. ஓகேங்களா? நாற்பத்தி மூணு புள்ளிகள் நாற்பத்தி நாலு புள்ளிகள் எனக்கு டார்கெட் கொடுத்துருக்கு. இதுதான் சார் மேட்டர். நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய மக்களை ட்ரேடே பண்ணக்கூடாது, ட்ரேடே பண்ண வைக்கக்கூடாது. லைவ் ட்ரேடிங்கில் அந்த பக்கம் விஷயங்கள் போயிட்டாங்கன்னாக்கா எங்களுடைய கடை ஓடாது, எங்களுடைய கோர்சஸ் செல் ஆகாது. அவங்கள எப்படியா டைவர்ட் பண்ணணும், அவங்களுடைய கடை சுத்தமாக ஓடாது கடத்துக்காக எதுனா ஒரு விஷயம் பண்ணுறதுக்காக எனக்கு பண்ணிகிட்டே இருக்காங்க. ஓகேங்களா? ஆனால் இருந்தாலும் எனக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருந்தால் கூட போதும், அவங்கள ப்ராப்பராக ட்ரேடர் ஆக்காமல் நான் விட மாட்டேன். ஸ்கேல்பிங்கில் டெய்லியும் க்ரீன்றது நான் ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கேன். எல்லா விஷயங்களும் மேலே இருக்கும் பார்த்துட்டே இருக்கான். நல்ல கர்மா செஞ்சுட்டே இருந்தால் நல்ல கர்மா வந்துகிட்டே இருக்கும். கெட்ட கர்மா செஞ்சுட்டுனா கெட்ட கர்மா தான் வரும். நான் நல்லதுக்காக செய்கிறேன். மக்கள் செய்ய முடியாத விஷயங்கள் லாஸஸ் மட்டுமே பார்த்த ஒரு விஷயங்களுக்கு அவங்கள ப்ராஃபிட்டபிள் என்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நான் கொண்டு வரேன். அதுதான் பெரிய மிகப்பெரிய அல்டிமேட். ஓகே, இங்கிருந்து ஒன் ஃபார்ட்டி லெவலுக்கு மேலே கிராஸ் ஆயிடுச்சுன்னா ஒன் ஃபிஃப்டி நைன் வரையும் இந்த மார்க்கெட் ஆகப்பட்டது, ஒன் சிக்ஸ்டி வரையும் இந்த மார்க்கெட் ஆகப்பட்டது போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ப்ரீமியமில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடோடைய ப்ரீமியம். ஓகேங்களா? இல்லைன்னா இங்கே ரீடெஸ்ட் கேண்டல் பண்ணிட்டு பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி பண்ண வச்சு எல்லாருமே இங்கே இன்வெர்ட் பண்ணுவான். இங்கே இன்வெர்ட் பண்ணிட்டு ரீடெஸ்ட் பண்ணுவான். ரீடெஸ்ட் பண்ணிட்டு எல்லா ஸ்டாப் லாஸையும் எடுத்துருவான். ஓகேங்களா? இங்கிருந்து நம்மளுடைய டார்கெட் ஹிட் கண்டினியூவாக target three target multiple target three target எடு சார். இதை விட வேறு என்ன வேணும்? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்கேல்பிங் இதை விட வேறு அல்டிமேட் எதுவுமே கிடையாது. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சுக்கிட்டோம். மக்கள் இதுவரையும் லாஸஸ் மட்டுமே தான் பார்த்துருக்காங்க. அவங்க ப்ராஃபிட்ன்ற ஒரு விஷயத்தை பார்த்ததே கிடையாது. புரியுதுங்களா? அந்த விஷயத்தை டெய்லி க்ரீன்ற ஒரு சப்ஜெக்ட்குள்ள நான் கொண்டு வந்திருக்கேன். Morning daily green premium group இருக்குது. யூடியூப்ல போங்க, ஜாயின் பட்டன் இருக்கும். ஜாயின் பட்டன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கும். உங்களுக்கு பாருங்கள், forty seven forty eight fifty rupees வரையும் போயிருக்கு. ஒன் சிக்ஸ்டி லெவலில் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம் இந்த லெவலில். ஓகேங்களா? வாழ்க்கையில் சிறந்த விளங்க வேண்டும் என்றால் ஸ்கேல்பிங் தான் பெட்டர்னு சொல்லுவேன். நம்புறவங்க நம்புங்க. என் மேலே உண்மையான அன்பு வச்சிருக்கவங்க நம்புவாங்க. இல்லை அப்படின்றவங்க யூடியூபர்ஸ் எனக்கு அகேன்ஸ்டாக கமெண்ட்ஸுக்கு மட்டும் போட்டு அவங்களுடைய விஷயங்களை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அவங்க விஷயங்களை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். ஏன்னா நெகட்டிவ் மேலே நம்ம ஃபோக்கஸ் பண்ணோம்னா நம்ம பாசிட்டிவ் மறந்துடுவோம் சார் என்றைக்குமே.
நம்ம நெகட்டிவ் மேலே எப்பப்போ நம்ம போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கோமோ, நெகட்டிவ் நெகட்டிவ் லாஸ் லாஸஸ் எந்த கஷ்டம் கஷ்டம் நம்ம பேசிட்டே இருக்கோமோ, நம்ம லாஸ்ட் வரையும் கஷ்டமாக தான் இருப்போம். ஓகேங்களா? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் வித் ராஜ். பபாய். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க சார். லைவ்ல நான் என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும் சொல்கிறேன். இந்த மாதிரி என்ட்ரி லெவலும் எக்ஸிட் லெவலும் யாராலையும் சொல்ல முடியாதுன்னு என்னால் அடித்து சொல்ல முடியும். ஏன்னா எனக்கான எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ வரையும் பத்து வருஷம் ஆக போகுது. ஸ்கேல்பிங்கில் ஒன்லி Nifty fifty, Sensex, bank நிஃப்டியில் தான். ஃபின் நிஃப்டி என்னுடைய ஃபேவரட் செக்டார் ஃபின் நிஃப்டி தான் முன்னாடி இருந்தது. அதுக்கப்புறம் பேங்க் நிஃப்டி சேஞ்ச் பண்ணேன். பேங்க் நிஃப்டி வந்துடும். இப்போ நிஃப்டி ஃபிஃப்டியில் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். நிஃப்டி ஃபிஃப்டியும் சென்செக்ஸும் ரெண்டுமே எனக்கு என்னுடைய ஃபோக்கஸ் ஸ்கேல்பிங்கில் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? கற்றுக்கணும் அப்படின்னா டைமண்ட் குரூப் இருக்குது. டைமண்டில் போய் ஜாயின் பண்ணுங்க. என்னோட personal strategy diamond. Sir live trading நான் டைமண்டில் ஜாயின் பண்ணால் கிடைக்குமா, கோல்டில் ஜாயின் பண்ணால் கிடைக்குமா, சில்வரில் ஜாயின் பண்ணால் கிடைக்குமா நிறைய பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடைக்காது சார். நீங்கள் அதில் ஒன்லி ஸ்ட்ராட்டஜிஸ் உங்களுடைய விஷயங்கள் மட்டும் தான் கிடைக்கும். ஒன்லி என்னுடைய லைவ் செஷன் நீங்கள் அட்டன் பண்ணால் மார்னிங் டெய்லி க்ரீன் அதில் அங்கே அதில் நீங்கள் ஜாயின் பண்ணால் மட்டும்தான் என்னோட சேர்ந்து நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். ஓகேங்களா? இல்லைன்னா முடியாது. லைவ்ல நான் என்ட்ரி ஒரு எக்ஸிட் நான் செய்வேன். அதை நீங்கள் பிலீவ் இருந்தால் மட்டும் நீங்கள் லேர்னிங் பர்பஸ்க்காக எடுத்துக்கோங்க. Thank you so much. Like and subscribe பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் trading with Raj. Bye. Thank you.